பிலேயாம் தேவ ஜனங்களை சபிப்பதற்கு மோவாபிய ராஜாவோடு கை கோத்து கொள்ளுகிறான். முதல்ல வரமாட்டேன்றான், அப்புறம் வரேன்றான். வீடு நிறைய பொண்ணு வெளியே கொடுத்தா வரமாட்டேன்னு ஆரம்பிக்கிறது. அதன் பிறகு அவனை சமாதானப்படுத்திடுறான் மோவாபிய ராஜா. அதன் பிறகு கை கோத்து அவன் போகிற பொழுது கழுதை பேச ஆரம்பிக்கிறது. கழுதை போய் செவத்துல இடிக்க ஆரம்பிக்கிறது. கால் ஒடிக்கப்படுகிறது. பயணங்களில் எவ்வளவு போராட்டம் பாருங்க. ஏன்? கர்த்தர் உங்களுக்கு முன்னே போகிறவராக இருக்கிறார். அழிந்து போக வேண்டிய ஒரு பகுதி தான் இந்த செங்கடல். கடல் எங்கேயாவது பிளத்து பிளக்கிறதை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பிளக்கிற வரைக்கும் அதை நம்ம நம்பல. பிளந்த பிறகுதான் நம்ம அற்புதத்தை தேவன் செய்ய வல்லவர் என்றே நம்ம நம்பினோம். மழை வந்தது, பேழை காக்கப்பட்டதெல்லாம் சரித்திரம். ஆனால் இஸ்ரவேல் புத்திரர்கள் செங்கடலை கடந்தது இன்று வர உலக ஜனத்தினுடைய பேசப்படுகிற ஒரு பெரிய அற்புதத்தினுடைய தேவ செய் தேவனுடைய செய்கையில மிகப்பெரிய அற்புதமாக்கும். ஏன்? அது அழிந்து போகக்கூடிய பகுதி தானே. ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியங்கள் செய்கிறவன் தேவன், நம் தேவன். வனாந்திரத்திலே ஆறுகளையும் அவாந்திர வழிகளையும் வனாந்திரத்திலே வழிகளையும் அவாந்திர ஆறுகளையும் உண்டாக்குற தேவன். நீரூற்ற வனாந்திரமாய் மாற செய்கிற தேவன். பசுமையை வெட்டாந்தரையை மாற செய்கிற தேவன். வெட்டாந்தரையை பசுமையா மாற செய்கிற தேவன். ஏன் பூமியின் குடிகள் மோசேயினிடத்தில் வந்து சேர்ந்து கொள்ளுகிறாங்க? பார்வோன் வேண்டாம் என்று உறுதியா இருக்கிறாங்க. ஆரம்பத்திலே பிரதிஷ்டை பாருங்க எப்படி இருக்கிறது. பார்வோன் வேண்டாம், பார்வோன் வேண்டாம். பார்வோனுடைய செங்கடல் செங்கல் செங்க செங்கலுடைய வேலை, சூள வேலை, அது வேணாம். மோசே போதும், அடிமைத்தனம் வேணாம், சமாதானம் போதும், ஆண்டவர் போதும். இப்படி வந்து பஸ்காவை எடுத்துக்கொள்ளுகிறாங்க. கர்த்தர் பஸ்கா அறிமுகப்படுத்துகிறார். அந்த பஸ்கா எடுத்த உடனே தெம்பு வருகிறது, துதிக்க தெம்பு வருகிறது. திருவிருந்து எடுத்த உடனே என்ன வரணும்? வாயில துதி வரணும். சரியான தலைமைத்துவத்தின் கீழ் அவர்கள் பய ஆத்மாவோடு பயணப்படுகிறாங்க, ஒரே மனதோடு பயணப்படுகிறாங்க. அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்தோடு பயணப்படுவதற்கு பொருளாதாரம் முக்கியம் இல்லை, ஆத்துமா இருதயம் முக்கியம், மனம் முக்கியம். ஒரே மனமாய் பயணப்படுகிற பொழுது அவர்கள் வாயிலே தெரியாமலே துதி வருகிறது. கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்தார், கர்த்தரை துதிங்கள், அவர் நல்லவர். இப்படியே போய் கொண்டிருக்கிறது. திடீர்னு என்ன நடக்கிறது? பின்னே வருகிற சத்ருவை கூட அவங்க கவனிக்கல, கர்த்தரை துதிக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. துதித்து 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 போய்கொண்டே இருக்கிறாங்க. சத்ரு பின்னே வந்து கொண்டு இருக்கிறான். கடைசி மனிதன் கடக்கும் வரை கர்த்தர் பார்க்கிறார். அதன் பிறகு செங்கடல் மூடப்படுகிறது. அல்லேலூயா.